Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். இன்னைக்கு முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதி ரொம்பவே பரபரப்பான ஒரு இடமாகவே மாறிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சன நெரிசலோட கடற்படையினர், ராணுவத்தினர், போலீசார், மீனவ சங்கம் அப்படின்னு சொல்லி ஏராளமான பேர் அந்த இடத்துல குழும்பி இருந்தாங்க. ஏதாவது விசித்திரமான உயிரினங்கள் ஏதாவது வந்து கரை ஒதுங்கிச்சா அல்லது வேறு ஏதேனும் சம்பவங்கள் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா அது எதுவுமே கிடையாது. 103 பயணிகளோட திசை மாறி வந்த ஒரு படகு சம்பந்தமான ஒரு விஷயம்தான் அங்க நடந்தேறி இருக்கு. ஆமாங்க, திசை மாறித்தான் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதிக்கு இந்த படகு வந்து கரை ஒதுங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அதுல குறிப்பா 25க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உள்ளடங்கி இருந்ததா சொல்லப்படுது. 103 பயணிகள்ல சிலர் வந்து மயக்கமடைஞ்ச நிலையில இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நீண்ட நாட்களா இந்த பயணம் கடல் மூலமாக இருந்திருக்கலாம். அதன் மூலமாக அவர்கள் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை, உணவு தேவைப்பாடு குறைவாக இருந்ததன் காரணமாக அவர்கள் மயக்கமாகி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அத்தோடு சில பேருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால எல்லோரையும் மீட்ட போலீசார் தற்போது அவர்களுக்கு மேலதிக சிகிச்சைகளை கொடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டிருக்காங்க. இது வெளிநாட்டு படகு அப்படின்னு சொல்லப்படுது. நிச்சயமாக மியன்மார்ல இருந்துதான் வேறெங்கோ செல்வதற்காக போன படகு தற்போது முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியிலே கரை ஒதுங்கி இருக்கிறது. மேலதிக விசாரணைகள் நடந்ததன் பிற்பாடு வெளிவரக்கூடிய உண்மைகளை நாங்கள் உங்களுக்காக தெரிய காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.